கண்ணுறங்காமல் நம்மை காக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் பதினேழு எட்டாம் வசனம். கண்மணி போல என்னை காத்தருளும். துதிக்க உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பாழான நிலத்திலும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார்,
அவனை உணர்த்தினார்.
அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார். கர்த்தருக்கு பிரியமான அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தை பெற்றிருக்கின்றபடியால் நாம் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய வாஞ்சையும் நம்முடைய பிதாவினிடத்தில் உரிமையோடு சொல்லவும் கேட்கவும் பாக்கியம் பெற்றவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இந்த நாளில் கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் தம்முடைய கண்மணி போல காத்தருள வேண்டும். அதாவது நம்மை கருத்தாய் விசாரித்து நம்மை நம்மேல் தம்முடைய கண்களை வைத்து நம்மை போதித்து வழிநடத்த வேண்டும் என்றும் தம்முடைய வழிகளிலே நம்மை நடத்தி நமக்கு பாதுகாப்பையும் பலனையும் கிருபையும் நாள்தோறும் அருள வேண்டும் என்றும் இந்த நாளில் அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, நாம் கர்த்தரை அறியாமலும் அவரிடத்தில் அன்பு கூறாமலும் இருந்த போதும் அவர் நம்மை தேடி வந்து நம்மை பாழான வனாந்தரமான இடங்களிலிருந்து தே தூக்கி எடுத்து நம்மை இதுவரைக்கும் வழி நடத்தி நம்மை உயர்த்தி தம்முடைய கண்மணி போல காத்து வருகிறதை எண்ணி மனதார நன்றியோடு ஸ்தோத்தரிக்கலாம்.